வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு வடமராட்சி கிழக்கு பகுதி கட்டைக்காட்டுக்கு காலையில் போன மடுமாதாவினுடைய ஊர்தி பவனி அங்கே அந்த பூசையெல்லாம் முடிச்சு கொண்டு திரும்பி வந்து இப்போ பல பகுதி நோக்கி போய் கொண்டிருக்குது. அது தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா வீடியோ லைக் பண்ணி போட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இதான் வந்து மருதங்கேணி பருத்தித்துறை பிரதான வீதி. இதில் வேறுங்கோ, இது வந்து குடாரப்பு சந்தி. குடாரப்பில் நிற்கிறோம். இந்த குடாரப்பில் பாருங்க, இந்த மடுமாதா வரவேற்று அந்த தோரணம் எல்லாம் கட்டி இருக்குது. இது வந்து குடாரப்பு சந்தி. குடாரப்புலேயும் புராதனமான ஒரு மடுமாதா தேவாலயம் ஒன்று இருக்குது பாருங்க. நேராக போனால் குடாரப்பு போகலாம். மருதமடு தாயே வரவேற்கின்றோம் அம்மா, அனைவருக்காகவும் வேண்டிக் கொள்ளும் தாளையடி பங்கு. மடுமாதாவை வரவேற்று குடாரப்பு மக்கள் செய்திருக்கணும் பாருங்க. இது மடுமாதா. தொடர்ச்சியாக வடமராட்சி கிழக்கு மக்களினுடைய வரவேற்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இது பாருங்க, செம்பியம்பட்டில் மருதமடு அன்னையே வருக வருகண்ட பதாக ஓட்டிருக்கணும். இன்றைய தினம் மடுமாதாவினுடைய தரிசனம் இந்த வடமராட்சி கிழக்கு மக்களுக்கு கிடைச்சிருக்குது. தொடர்ந்து வாங்க, அங்கே நாங்கள் ஃபுல்லாக பார்ப்போம். இப்போ அந்த ஊர்தி பவனி வந்து கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் வடமராட்சி கிழக்கு உடுத்துற பகுதியில் நிற்கிறோம். ஊர்தி பவனி வருது பாருங்க. இது வேம்படி சந்தி. இந்த பாருங்க, ஊர்தி பவனி வந்து கொண்டிருக்குது. ஊர்தி பவனி. ஊர்தி பவனி இப்போ கட்டைக்காட்டிலேருந்து இப்போ வந்து பழைய பகுதியை நோக்கி போய் கொண்டிருக்குது பாருங்க. தொடர்ச்சியாக இணைந்திருங்கோ. இன்றைக்கு வடமராட்சி கிழக்கு பகுதி இதை முடிச்சிட்டு இன்றைக்கு பழைய பகுதியை நோக்கி மடுமாதா போய் கொண்டிருக்கிறார். ஒரே வாகன தொடரணி தான் பாருங்க. தொடர்ச்சியாக வாகனங்கள் வந்து கொண்டே இருக்குது. ஊர்தி பவனி அங்கே போட்டு நாங்கள் போவோம் வாங்குவோம். தொடரான வாகன தொடரணி. வாகன தொடரணி போய் கொண்டிருக்கு பாருங்க மடுமாதா.
இப்போ உடுத்துற பகுதியிலேருந்து தாளையடி நோக்கி போய் கொண்டிருக்குது. இனி தாளையடியிலேருந்து பல பகுதியை நோக்கி போய் போகுது. இப்போ தாளையடி கிட்ட வந்துட்டோம் பாருங்க. தாளையடி பிரதேசத்துக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தாளையிலிருந்து மருதங்கண்ணை நோக்கி போய் கொண்டிருக்கு பாருங்க. வீதி ஊர்வலம் வந்து இப்போ தாளையடி பிரதேசத்துலேருந்து மருதங்கண்ணி போய் பல பகுதியை இப்படி போகுது பாருங்க. மாடாவினுடைய ஊர்வலம் போய் கொண்டிருக்கு.